லாஸ்ட் வீக் ஃப்ரெண்டை பார்க்குறதுக்கு பிளைன்ஸ்பரோ போயிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அங்கே ஒரு டிஃப்ரெண்ட்டான திங்ஸ் பார்த்தேன். அதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஜென்ரலாக அமெரிக்காவில் வந்து ஏப்ரல்லேருந்து அக்டோபர் வரைக்கும் தான் கார்டனிங் பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஸ்னோ வந்துடும். நாங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் எங்கள் வீட்டுக்கு முன்னாடியே சின்னதாக பிளாக் இருக்கும். அதில் நம்ம வந்து செடி வச்சுக்கலாம், வெளியிலையும் கூட வச்சுக்கலாம், பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ஃப்ரெண்டோட கம்யூனிட்டியில் செடி வைக்கிறதுக்குனே தனியாக ஒரு ஸ்பேஸ் ஒதுக்கி வச்சுருக்காங்க. அவங்க வீட்டு பக்கத்தில் எங்கேயுமே செடி வைக்கக்கூடாது. இந்த இடத்துல மட்டும்தான் அவங்க செடியை வந்து க்ரோ பண்ண முடியும். இங்கே செடி வைக்கிறதுக்குமே ப்ரீ புக் பண்ணணும். முன்னாடியே ரிஜிஸ்டர் பண்ணால் மட்டும்தான் இந்த பிளேஸ் கிடைக்கும். ஒரு ஒரு பிளாக், ஒரு ரெக்டாங்கிள் ஷேப் இருக்குங்க இல்லையா, அந்த பிளாக்குக்கு வந்து $20 பர் இயருக்கு வந்து அவங்க ரெண்ட்டாக சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த குட்டி இடத்துலையுமே அவ்வளோ நிறைய பிளான்ட் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இந்த கம்யூனிட்டியில் 1000 வீடுக்கு மேலே இருக்குங்க. ஆனால் அந்த செடி வைக்கிறதுக்கு ஸ்பேஸ்ன்றது ஒரு 100 வீடுக்கு மட்டும்தான் கிடைக்குமே. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இந்த அப்பார்ட்மெண்ட் பற்றி அடுத்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.